AkshayaLagnaPathadhi எனும் ALP ஜோதிடத்தை இந்த உலகுக்கு அளித்த எங்களுடைய குருநாதர், அதன் கண்டுபிடிப்பாளர் டாக்டர் Pothuvudaimoorthy ஐயா அவர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். உங்கள் அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் குண்டிகான ராதாகிருஷ்ண பட். நான் ஐயா அவர்களிடம் ALP ஜோதிடம் பயின்று வருகின்றேன். ALP துணை ஆசிரியராகவும் இருக்கின்றேன். BSc acupuncture பயின்று லட்சக்கணக்கானவர்களுக்கு மருத்துவ சிகிச்சை அளித்த அனுபவம் எனக்கு இருக்கின்றது. ஐயா அவங்க நம்ம வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனைக்கும், அது உடல்நல பிரச்சனையோ, மனப்பிரச்சனையோ, பணப்பிரச்சனையோ, திருமணம் சம்பந்தப்பட்டதோ, வேலை சம்பந்தப்பட்டதோ, எல்லா பிரச்சனைகளுக்கும் அந்த பிரச்சனையோட மூல காரணம் என்ன, அது எப்போ சரியாகும், அது சரியாகிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாதுங்கிற வழியை அற்புதமாக ALP ஜோதிட வகுப்புகளில் நமக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில் பார்க்க போனால் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, என்கிட்ட சிகிச்சைக்கு வந்த ஒருத்தர், அவரோட பிரச்சனை, அவருக்கு வயசு 40 வயசு ஆகுது. அவரோட பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, கடந்த 10 வருஷமாக அவர் வேலைக்கு போகலை. அதுக்கு அவர் சொல்லக்கூடிய காரணங்கள் என்னவா இருக்குன்னா, எனக்கு ராத்திரி தூக்கம் சரியாக வர்றதில்லை. ராத்திரி தூக்கம் சரியில்லைங்கிறதுனால என்னால் பகலில் ஆஃபீஸில் நான் தூங்கி தூங்கி விழறேன். அதனால் என்னால் பகல் நேரம் ஃபுல்லாக ரொம்ப டல்லாகிடுறேன். நான் எந்த வேலையும் என்னால் பார்க்க முடியல. நடுநடுவில் நான் இந்த 10 வருஷத்தில் ஒவ்வொரு வேலைக்காக சேர்ந்து சேர்ந்து இந்த தூக்க பிரச்சனை, இந்த டல்லாகிற பிரச்சனைலாம் நான் வேலையை நான் விட்டுட்டேன் அப்படின்னு சொன்னார் அவர். அக்குபங்சர் நாடி பரிசோதனை மூலமாக அவரோட நாடி என்ன சொல்லுதுங்கிறது முதல் டெஸ்ட் பண்ணேன் நான். அதுக்கு அடுத்தது அவரோட ஜாதக விவரங்களை வாங்கி ALP mobile அப்ளிகேஷனில் பதிவிட்டு ALP முறையில் ஜாதகம் என்ன சொல்லுதுங்கிறது பார்த்தேன். இந்த தூக்க பிரச்சனைக்கு வர்றதுக்குண்டான காரணங்கள் என்னவா இருக்குன்னு நம்ம பார்ப்போம். எப்போதும் தொடர்ச்சியாக அலைஞ்சிக்கிட்டே இருக்கிறது, கணவன் மனைவி தாம்பத்திய உறவு ஒரு சீரில்லாமல் இருக்கிறது, கால் பாதம் நம்மளோட ஜீரண உறுப்புகள் சரியாக இல்லாமல் இருக்கிறது, முதுகுத்தண்டு பகுதி, நம்ம தொடை மற்றும் அந்த தொடையில் இருக்கக்கூடிய தட்பவெட்பம், அதாவது உஷ்ணம் அப்புறம் குளிர்ச்சி, நம்மளோட கணுக்கால், இந்த மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் ஒன்றோட ஒன்று சம்மந்தப்பட்டிருக்கு. இப்போது இந்த வந்திருக்க பேஷண்ட்டுக்கு இதில் என்ன பிரச்சனை அப்படிங்கிறது ஐயா சொல்லி கொடுத்த வழிமுறைப்படி பார்க்கும்போது எனக்கு தெளிவாக தெரிய வந்தது. அது சரியாகிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறதும் எனக்கு தெரிய வந்தது. நான் என்னோட பேஷண்ட்டுக்கு அவருக்கு அக்குபங்சர் சிகிச்சை கொடுத்தேன். கொடுத்ததுக்கப்புறம் அவர் என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, அவரோட பிரச்சனை எப்போ சரியாகும் அப்படிங்கிற வழிகாட்டுதலையும் அவருக்கு சரியாக என்னால் கொடுக்க முடிஞ்சது.
இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில் அனுதினமும் சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைக்கும் உண்டான தீர்வை ஐயா அவங்க ALP ஜோதிட வகுப்புகள் மூலமாக ஆங்கிலம், தமிழ், கன்னடம், ஹிந்தி போன்ற மொழிகளில் ஆன்லைன் மூலமாக ஐயா தொடர்ச்சியாக வகுப்புகள் ஒவ்வொரு மாதமும் துவக்கி நடத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த வகுப்பில் சேரும்போது நம்ம வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனைக்கும் ஒரு சரியான தீர்வு நமக்கு கிடைக்கிது. விருப்பம் இருக்கவங்க இந்த ALP ஜோதிட வகுப்பில் சேர்ந்து பயன்பெறணும். தேவை இருக்கவங்க ALP ஜோதிட கன்சல்டேஷனும் எடுத்துக்கலாம். எந்த ஒரு பிரச்சனையும் சரி பண்ணுறதுக்கு உண்டான ஒரு சரியான வழி, ஒரு உற்ற நண்பன், ஒரு உற்ற வழிகாட்டி அக்ஷய லக்ன பத்ததின்னு சொல்லக்கூடிய ALP ஜோதிடம். இந்த ALP ஜோதிடத்தை எனக்கு கற்றுக் கொடுத்து எனக்கு வாய்ப்பு கொடுத்த ஐயா அவங்களுக்கு என்னுடைய பணிவான நன்றிகள். உங்கள் அனைவருக்கும் நன்றி.